வணக்கம் விவாஸ், நான் பவானி கார்ஸ் வந்து ரேவதி பேசுகிறேங்க. பவானி கார்ஸில் வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டுருக்குங்க. அதனால் நம்ம வீடியோ போட முடியல. ஸோ நிறைய நிறைய வண்டி வந்திருக்கு. உங்களுக்காக மறுபடியும் நம்ம இன்னைக்கு ஷாப் வீடியோ போடுறோம், பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2012 மாடல், டிசம்பர் மாதம் வண்டிங்க. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,16,000 ஓடி இருக்குங்க. டீசல் வண்டி, விடிஐ வேரியண்ட்டுங்க. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்டீரியர் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஸ்விஃப்ட் டீசல் வண்டி, ஸ்விஃப்ட் டிசைர் இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. வண்டி நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா சார்கிட்ட பேசி ரேட் பேசி எடுத்துக்கலாங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். வண்டி நல்லாயிருக்கு. ஏசியில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்விஃப்ட் டிசைர் தேடிட்டு இருக்கும், ஃபஸ்ட் சாய்ஸாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். விடிஐ வேரியண்ட்டுங்க. TN 09 BR 7713ங்க. நீங்கள் ஆப்பில் கூட செக் பண்ணிக்கலாம். வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வாங்க. நம்ம கொடுக்குற தகவல் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. எதையும் நம்ம மாற்றி சொல்ல மாட்டோம். வண்டி நல்லா இருக்குது. Swift Dzire VDI variant diesel வண்டிங்க. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2012 மாடல், டிசம்பர் மாதம் வண்டி எடுத்திருக்காருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 2 டயர் புதுசு போட்டிருக்காருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்குங்க. நீட்டாக குவாலிட்டியாக இருக்குது வண்டி. நேரில் வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 375ங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டுங்க. ஷிஃப்ட் ZXI ப்ளஸ்ங்க. பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனருங்க. 2018ங்க. டாப் மாடல் வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். 2018 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி, ZXI plus வேரியண்ட்டுங்க இது. இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்கும். பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஏசி நல்லா இருக்குங்க. இன்ஜின் சூப்பராக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 72,000 ஓடி இருக்குங்க. 72,596 வரைக்கும் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. இன்ஜின் வந்து சூப்பராக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். ஸ்விஃப்ட் பெட்ரோல் தேடிட்டு இருக்கும், ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மெக்கானிக் யாராச்சும் இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க. வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துப்பீங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் சாருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு அந்த வண்டியோட ஃபோட்டோஸ் எதாவது தனியாக வேணாலும் கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணி விடலாம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸ்விஃப்ட் பெட்ரோலுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி எர்டிகா 2017 மாடலுங்க. ரெண்டு ஓனர் வண்டி. ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூருங்க. திருப்பத்தூர் ஆர்டிஓவில் இருக்குது ரெண்டாவது ஓனர் வண்டி. நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க. TN 12 T 5007ங்க fancy number. வண்டி சூப்பராக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். மாருதி எர்டிகா விடிஐ வேரியண்ட்டுங்க இது. HSVS smart ஹைப்ரிட்டுங்க இது. மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி, டீசல் வண்டிங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா ஐசி ப்ளூங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஏசியில் நல்லா இருக்குது வண்டியில், இன்ஜின் நல்லா இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 1,69,000 ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க வண்டி. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே வேணால் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்க வண்டி. நேரில் வந்து பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,30,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸே இல்லை. சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். 2017 மாடல் மாருதி எர்டிகா VDI வேரியண்ட்டுங்க. டீசல் வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூருங்க. லோன் வேணால் நம்ம வந்து லோன் பண்ணி தரலாங்க. நம்ம வந்து 2012க்கு மேலே நாங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு லோன் வேணால் லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு ஷிஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைருக்கும் இருக்குது, எர்டிகாவுக்கும் இருக்குங்க. உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் வந்து நேரில் வந்து பாருங்கள். வண்டி ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டியோட ஃபோட்டோஸ் எதனா வேணாலும் பாருங்கள். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எங்கள் லைட்டாக பார்த்தீங்கன்னா டிங்கரிங் ஒர்க் வந்திருக்குங்க. பாருங்கள், வீடியோவில் காமிப்பாங்க பாருங்கள். வண்டியில் இன்டீரியராக சுத்தமாக இருக்கும். ஏசி நல்லா இருக்குங்க வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,69,000 ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்க வண்டிங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மாருதி எர்டிகா VDI வேரியண்ட்டுங்க. 2017 மாடல். கலர் பார்த்தீங்கன்னா ஐசி ப்ளூ கலருங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோஸ் எதனா வேணாலும் கேளுங்க. சார் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுவார். வண்டியில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் கண்டிப்பாக சார் உங்களுக்கு சொல்லிடுவாருங்க. நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரிபருங்க. 2021 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. 2021, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி நல்லா இருக்கும். ஏசியில் நல்லா இருக்குங்க. பெட்ரோல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 வருங்க உங்களுக்கு. ரெனால்ட் ட்ரைபருங்க. வண்டி நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 5,70,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. இந்த வண்டிக்கு லோன் வேணால் லோன் பண்ணி தந்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா TN 23ங்க. வேலூர் நம்பருங்க இது. TN 23 CS 8404ங்க. நீங்கள் ஆப்பில் கூட செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்ட வண்டிங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டிம்ங்க. 2007 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 2028 பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. 2007, பேப்பர் 28 கரண்ட்டில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நல்லா இருக்குங்க. இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்கும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து புதுசாக கஸ்டமர் வாங்கி வச்சிருக்காருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வண்டி கொடுக்கும்போது மாற்றி கொடுத்துருவாரு. ஷீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்காருங்க. வண்டி நல்லா இருக்குது. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வண்டியில். இன்டீரியர் ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஏசி சில்னஸ் நல்லா இருக்குங்க. இன்ஜின் நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். மாருதி எஸ்டீம் கேட்டுட்டு ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குங்க வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 1,50,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க இது. மாருதி எஸ்டீம் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டிங்க. சில்வர் கலர் வண்டி. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 1,50,000. பெஸ்ட் ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நேரில் வாங்க, சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவாருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி எஸ்டீம் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஏசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில். இன்டீரியர் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. இது தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. பெட்ரோல் வண்டி. 2007 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். ஃபோர்டு ஃபியஸ்டா பெட்ரோல் வண்டிங்க. சில்வர் கலர் வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா சார்கிட்ட பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 85 தாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிலே பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்கலாங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி ஓட்டி போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்ஜின் வந்து சூப்பராக இருக்குது. ஏசி நல்லா இருக்குங்க வண்டியில். டயர் எல்லாமே நல்லா இருக்குங்க. 4 டயர் புதுசு போட்டிருக்காருங்க கஸ்டமரு. ஃபோர்டு ஃபியஸ்டா பெட்ரோல் வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 85,000. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. வண்டி நல்லாயிருக்கு, வந்து பாருங்கள், ஓட்டி போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, வீடியோ போடல, வீடியோ வரலன்னு சொல்லிட்டு. நம்ம இடத்துல வேலை போயிட்டுருக்குங்க, அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்டுங்க, 2018 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. திருச்சி நம்பருங்க, TN 45 Trichy number, petrol வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, ஏசியில் நல்லா இருக்கு. 3 ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 33,000 தான் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க, வண்டி நல்லா இருக்கு. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 2,60,000 கேட்டிருக்காருங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை, நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ஃபியட் பேலியோங்க, 2007 மாடல், 2028 பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது. வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 85 ரூபா கொடுத்துடலாங்க, பெட்ரோல் வண்டி. நேரில் வந்து பாருங்கள். ஃபியட் பேலியோ 2007 மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டிங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வேலூர் நம்பர் இது. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது டயருங்க. வண்டி நல்லா இருக்குது, இன்ஜின் நல்லா இருக்குது, ஏசி நல்லா இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி சார்கிட்ட பேசி நீங்கள் பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம். 85 ரூபா கேட்டிருக்காங்க, பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. உங்களுக்கு இதில் எந்த வண்டி வேணுமோ நம்மக்கிட்ட வந்து பாருங்கள், கால் பண்ணி கேட்டுக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேளுங்க. வண்டியோட ஃபோட்டோஸ் எதனா வேணாலும் கேளுங்க, டீட்டெயில்ஸ் எதனா வேணாலும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சார் ஷேர் பண்ணி விடுவாருங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க, சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். வேலூர்லேருந்து ஆற்காடு போகிற வழிங்க. அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வாங்க, தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே எல்லா வண்டியுமே பேர் மாற்றி தாங்க கொடுத்துட்ருக்கோம். பேர் மாற்றி ஆர்சி புக் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்துருவாங்க. நீங்கள் எந்த ஆதார் கார்டுடைய அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு வீட்டுக்கு வந்துருவாங்க. நீங்கள் ஆர்சி புக் வீட்டுக்கு வந்த கையோடு நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் நீங்கள் மாற்றிக்கணுங்க. நிறைய பேர் வந்து பேர் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுறாங்க, இன்சூரன்ஸ் மாற்றாமல் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைம் ஆகிறதுனா உங்களுக்கு கிளைம் ஆகாதுங்க. இன்சூரன்ஸ் உங்கள் பேரில் இருந்தால் தான் கிளைம் ஆகும். ஸோ நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. ஆர்சி புக் உங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நீங்கள் வந்து இன்சூரன்ஸை கையோட மாற்றிடுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அவ்வளோ பேர் ரொம்ப கால் பண்ணி அவ்வளோ அக்கறையாக கேட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஏன் அக்கா வீடியோ போடல, ஏன் வீடியோ வரலன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ நம்ம இடத்துல வேலை போயிட்டுருக்கு, அதனால தான் வீடியோ போட முடியல. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ போடுவோங்க. நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க. இப்போ இருக்கிற வண்டி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் வண்டி வேணாலும் நேரில் வந்து பாருங்கள், கால் பண்ணி கேளுங்க. எந்த வண்டி இருந்தாலும் உங்களுக்கு நம்ம கரெக்டாக டீட்டெயில் கொடுக்கலாங்க. இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you viewers.